எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
என்னோடு இந்த கட்சிக்காக உழைத்த 9 வேட்பாளர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். உண்மையிலே அவர்களுடைய அந்த உழைப்பு தான் கட்சிக்கு வாக்குகள் கூடுதலாக விழுந்தது. வன்னி மாவட்டத்திலே எங்களுடைய சங்கு சின்னத்தை வாக்களித்து ஒரு ஆசனத்தை பெற்று தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே எங்களுடைய மக்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இனப்பிரச்சனை, அபிவிருத்தி சம்பந்தமான பிரச்சனைகளை நாங்கள் எங்களுடைய மக்களுடைய கிராம ரீதியான அவருடைய குறைகளை நாங்கள் கேட்டறிந்து நிச்சயமாக அவர்களுக்கு எங்களுடைய கிராமங்களை உயர்த்துவதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கும். அதே போல இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களையும் நாங்கள் முன்னுரிமை அடிப்படையிலே செயல்படுவதற்கான ஒரு சூழலை நாங்கள் உருவாக்குவோம். ஜனாதிபதி அவர்கள் சொன்னது போல சிறை அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதும், காணாமல் போனவர்கள் தங்களுடைய போராட்டத்தின் ஊடாக இன்றைக்கும் தங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கின்ற அந்த நிலையிலே அவர்களுக்கு நியாயம் கிடைப்பதற்கான ஒரு வழிமுறையை நாங்கள் கையாளுகின்ற சூழலை உருவாக்குவதும், எங்களுடைய மக்கள் சார்ந்த விடயங்களிலே கவனங்களை எடுத்து எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கான முறையை நாங்கள் கையாளுவோம் என்பதை சொல்லிக்கொண்டு, ஒரு பெருவாரியான வடக்கு கிழக்கிலே ஜேவிபி அரசாங்கம் அமைப்பதற்கான தமிழர்களுடைய வாக்குகள் கூடுதலான ஆசனங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதை எண்ணுகின்ற போது கவலை தருகின்றது. இருந்தாலும் எங்களுடைய ஒற்றுமை ஈனம் மக்களுடைய கோபமாக மாறி இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அவை எல்லோரும் இதிலே ஒற்றுமையாக செயல்படுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்க வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் ஒற்றுமையாக செயல்படுவதற்கான முயற்சிகளை நிச்சயமாக மேற்கொள்வோம்.